அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு காலையில் ஒரு 8 மணிக்கு எனக்கு ஒரு மொபைலில் கால் வந்துச்சு. அந்த நம்பர் பார்த்தா அன்னோன் நம்பர் மாதிரி இருந்தது, அதனால் அட்டன் பண்ணல. 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் அந்த கால் வந்துச்சு, அதே நம்பர், அட்டன் பண்ணல. தேர்ட் டைம் சரி யாராவது கன்சல்டேஷன் கூப்பிடுவாங்கன்னு சொல்லி எடுத்தால் அவங்க என்ன சொன்னாங்க, சார் நான் நரகத்திலேருந்து பேசுகிறேன் சார் அப்படின்னு. அப்படி எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நரகத்தில் இருந்தான்னு கேட்டேன். ஆமாம் சார், நரகத்திலேருந்து பேசுகிறேன், எனக்கு சொர்க்கத்துக்கு வழிகாட்டணும் அப்படின்னாரு. எனக்கு காலையில் சிரிப்பு வந்துருச்சு, யாரோ நம்மளை ஓட்டுறாங்கன்னு தெரிஞ்சுது. ஏன்னா நேற்று நான் சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசுனதுனால சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. சார் அவங்க நேற்று வீடியோ அந்த கிளிப்பிங் ரொம்ப நல்லா இருந்தது சார், அது சொல்லத்தான் கூப்பிட்டேன். சொர்க்கம் நரகத்தை நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு வந்து நான் வந்து எங்களுக்கு ஒரு கிளப் இருக்குது. எவ்ரி 15 days once Sunday கூடுவோம். அந்த சண்டேயில் ஒரு சண்டே வந்து நீங்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது தூரம் சற்று கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் யோசித்தேன். அவர் சொன்னாங்க, இல்லை நாங்களே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ப்ரோக்ராம் எப்போன்னு அது கன்ஃபார்ம் ஆனோன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது விழிப்புணர்ச்சி அப்படின்னு சொன்ன அன்னைக்கு சொன்னது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு இதுலேருந்து தெரியுது. ரைட், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் சொல்லலான்ட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். என்ன ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட்னா, நேற்று வந்து உங்களுக்கு வந்து கம்பு கொழுக்கட்டை சொல்லியிருந்தேன். அது எனக்கு 2-3 ஃபீட்பேக் வந்திருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஒன்று கொல கொலான்னு போயிடுச்சு, ஒன்று எடுத்து போஸ்டர் ஓட்டுற மாதிரி பசை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னெல்லாம் ஒரு ஃபீட்பேக் வந்தது. அது வந்து சில பதமாக செய்யணும். அது வந்து நான் சொன்னேனே, இது வந்து நான் சொல்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதை நீங்கள் கேட்டுட்டு திருப்பி அப்படி பண்ணும்போது சில தவறுகள் வரலாம். அதை கரெக்ட் பண்ணி நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 எக்ஸ்பீரியன்ஸாக அப்புறம் நீங்கள் என்னை விட எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் வந்து நம்ம பேன்யார்டு மில்லட், குதிரைவாளி அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியில் கொழுக்கட்டை, குதிரைவாளி அரிசி கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸி. அது குழந்தைகளுக்கு ஈவினிங் டிஃபனாகவும் கொடுக்கலாம். ஈவினிங் டிஃபன் வேற ஒன்று சொல்கிறேன், இதையும் நீங்கள் பண்ணலாம். ரொம்ப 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 சுலபமாக செய்யலாம், 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு குதிரைவாளி அரிசி எடுத்து நல்லா கழுவுங்க.
இது என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 2 கிலோ 3 கிலோ வாங்கி வச்சு நல்லா கழுவி ஒரு நிழலில் உலர்த்தி தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்புறம் அப்பப்போ கழுவ வேண்டியதில்லை. எடுத்து லைட்டாக வறுத்துட்டு, கழுவுனதுக்கப்புறம் லைட்டாக வறுத்துட்டு அதை அப்படியே மிக்சியில் பொடி பண்ணிடுங்க. கொஞ்சம் நைஸ் இல்லாமல் ரொம்ப கரகரப்பாக இல்லாமல் ஒரு மீடியமாக பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக இந்த மாவு தண்ணியெல்லாம் போட்டு அப்படியே கலக்கிடுங்க. கலக்கணுன்னா ஒரு தோசை மாவு பதத்தில் வந்தோடனே ஒரு வாணலியை வச்சுட்டு இதை உள்ளே ஊற்றி 2 கல் உப்பு போட்டு அப்படி கலக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நேரத்தில் கெட்டி ஆகிடும். சாதாரணமாக கொழுக்கட்டை பண்ணுறோமே அதே மாதிரி தான் கெட்டி ஆகிடும். இதை அப்படியே எடுத்து வச்சுடுங்க. இப்போ பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் தான் இதோட டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கறது. ஃபஸ்ட்டு இதோட இன்க்ரீடியன்ட் என்னென்னா சுக்கு பொடி. நான் அடிக்கடி சொல்கிறது, இந்த சுக்கு பொடி ரொம்ப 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 அருமையான மணத்தை கொடுக்கும். கொஞ்சம் சுக்கு பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் மிளகு பொடி, அப்புறம் சிகப்பு மிளகாயை சிசர்ஸ் வச்சு பொடி பொடியாக கட் பண்ணுங்க. கையில் பிச்சு போட வேண்டாம், பொடி பொடியாக பொடி பொடியாக கட் பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை நீள வாக்கில் வச்சு பொடி பொடியாக கட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு வாணலியை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின வாட்டி ஒரு கப்பு தேங்காய் நல்லா சுரவி அதை உள்ளே போட்டு கிளவிங்க. இந்த எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு முன்னால் நிறைய உடச்சி உளுந்து பருப்பு போடுங்க. வெள்ளை உளுந்து பருப்பு, உடச்ச உளுந்து பருப்பு நிறைய மணத்தை கொடுக்கும். சாப்பிடும்போது பல்லில் கடிக்கும்போது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ கூட போடலாம். அப்புறம் இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த தேங்காய் போட்டு வதக்கிட்டு இதை அப்படியே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அது இத்தனை நேரம் ஆறி இருக்கும். ஆறினோடனே நல்லா கலந்துட்டு கையில் உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக கொழுக்கட்டை மாதிரி படித்து தண்ணியில் நம்ம இட்லி வேக வைக்கிற இதில் வேக வச்சிங்கன்னா அருமையான கொழுக்கட்டை ரெடி. இதை வந்து நீங்கள் சாயந்தரம் டிஷ்ஷாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் காலையில் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். மத்தியானம் கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு கார சட்னி ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு பச்சை மிளகாய், 4 வெங்காயம், ஒரு வெள்ளைப்பூண்டு, நான் 2 சில்லு தேங்காய், அவ்வளோதான். இதை அரைச்சிங்கன்னா பேஸ்ட் மாதிரி வரும். அதில் கொஞ்சம் சால்ட்டை போட்டு எடுத்துங்க. அதை தொட்டுட்டு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இல்லை 2 தக்காளி, 2 வெள்ளைப்பூண்டு, ஒரு சிகப்பு மிளகாய், 4 வெங்காயம் அடித்தா தக்காளி சட்னி ஆச்சு. இதுக்கு அது ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். Whichever is possible for you நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் டிஃபன் ஒரு வந்தோட ஸ்கூல்லேருந்து வந்து கொடுக்க ஒரு சின்ன பிஸ்கட் மாதிரி கொடுத்து பாருங்கள். பிஸ்கட் நம்மளே செய்யலாம். அந்த பிஸ்கட் சாதாரண கோதுமை மாவு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சி உருட்டி பண்ணி இதில் வச்சு தைச்சா சப்பாத்தி சைஸுக்கு வட்டமாக வரும். அதில் நடுவில் கோடு போட்டு ஸ்கொயர் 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 ஸ்கொயராக பண்ணோம்னா பிஸ்கட் மாதிரி வரும். அதை அப்படியே கொஞ்சமாக எண்ணெயில் அப்படியே வதக்குனிங்கன்னா அது மொறு மொறு மொறுன்னு வரும். அதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸுன்னு சேர்த்திங்க. கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சமாக சர்க்கரை போட்டுங்க. சாப்பிட்றது நல்லா இருக்கு. பேர் கலகலான்னு பேர்.
இதுக்கு இன்னொரு பேர் கலகல. ஏன்னா கொடுக்கணும்னா கலகலான்னு வரும். குழந்தைக்கு ரொம்ப அருமையாக சொல்ல, கோதுமைக்கு கோதுமை போகும், மிளகுக்கு மிளகு போகும், அப்புறம் சர்க்கரைக்கு சர்க்கரை போகும். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் டிஃபன் இது, பார்த்துக்குங்க. அப்புறம் அடுத்தபடியாக இந்த வெயிட் லாஸ்க்கு ஒருத்தர் மறுபடியும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன், ஃபோனில் நம்ம அட்வைஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ சூட்டபுளாக இல்லை, நேரில் வாங்கன்னு சொல்லி ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. ஏதோ ஒரு டைம் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு நாள் மட்டும் முன்னால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஃபோனில் வந்து it's not possible to advise ஒபிசிட்டிக்கு. நேரில் வந்தால் தான் அது அவங்களுடைய என்ன டயட் ஃபஸ்ட்டு கேட்குறோம். நம்ம ஒரு டயட் சொல்லி அவங்க டயட் சாப்பிட்டு அந்த கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது. பொதுவாக வந்து காமனாக நம்ம டயட்டு சொல்லலாம், காமன் டயட் சொல்லலாம், வெயிட் லாஸ்க்கான டயட் சொல்லலாம். என்ன வெயிட் லாஸ்னால் first avoid rice, avoid sugar, avoid milk. Milk சம்மந்த பொருள், தயிர், தயிராடை, அந்த பாலாடை எல்லாம் போட்டு வெண்ணெய், நெய் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அப்போ என்னத்தை தான் சாப்பிட்றதுன்னா நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். காலையில் ஃப்ரூட் சாலட், நல்ல ஃப்ரூட் சாலட், ஆப்பிள் போட்டுக்கலாம், ஆரஞ்சு போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம், கொய்யா போட்டுக்கலாம், அதே மாதிரி பப்பாளி, இதெல்லாம் போட்டு ஒரு கப் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வயிறு ஃபில் ஆகிக்கும். இது வந்து நீங்கள் இது பூராமே லிக்விட், இதில் வந்து கண்டென்ட் ஃபுல்லாக லிக்விட், சாலிட் கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து வெயிட் வந்து ஏற்றுறதுக்கு வழியே இல்லை. மத்தியானத்துக்கு ஒரு கஞ்சி, என்ன கஞ்சினா கம்பு கஞ்சி சாப்பிடுங்க, ராகி கஞ்சி சாப்பிடுங்க, இல்லைன்னா குதிரைவாளி அரிசியை கஞ்சி மாதிரி செஞ்சால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். குதிரைவாளி அரிசியை ஒரு டம்ளர் சேர்த்து வச்சிங்கன்னா கஞ்சி ஆகிடும். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணுங்கள், ஒரு சின்ன பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே போடுங்க, கொஞ்சம் சீரகத்தை போட்டு கொஞ்சம் பெப்பர் அண்டு கொஞ்சம் பெருங்காயத்தை போட்டு கலக்குன்னா அது ஒரு தனி டேஸ்ட் வரும். அது வந்து ஒரு மத்தியானம் ஒரு கப், ஒரு கப்னா கிட்டத்தட்ட 100 120 கிராம்ஸ் அந்த மாதிரி வரும். அதே மாதிரி ஈவினிங் டேட், அதே மாதிரி ஈவினிங் வந்து you take solid, எது உப்புமா ஒரு கப், இல்லைன்னா சப்பாத்தி, இல்லைன்னா இட்லி, ஏதோ ஒன்று லிமிட்டடாக, அது பிஃபோர் 6 அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த gradation of weight, increase of weight வந்து fully it will come under control. அப்புறம் as per maximum take liquid diet, liquid நிறையா தண்ணி நிறையா குடிச்சிட்டே இருந்தால் அதுவும் வந்து வெயிட் லாஸ்க்கு ஒரு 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 பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். தண்ணீர் குடிக்கிறது, அதுவும் ஒரு பாட்டிலில் வச்சு மெஷர் பண்ணிவிட்டு 2 litres minimum, 2 litres to 3 litres, 2 litres to 3 litres சாப்பிடணும். அது according to age group, 30, 40, 50, மோர் தென் 60னா 2 லிட்டர்ஸ் போதும். 60 கீழே அப்படின்னா 3 லிட்டர்ஸ். அது அந்த இது வந்து லூக் வார்ம் வாட்டர் கிடைச்சா பரவாயில்ல, இல்லைன்னா ஃப்ளாஸ்கில் கொண்டு போய் சாப்பிடுங்க. But maximum avoid tea. If you take டீனா without sugar, without milk. காஃபினா without sugar, without milk. So the diet will be streamlined. இது வந்து very very easy to take. அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது வந்து you follow a small chart, very easy accessible chart. Okay, அதனால் மறுபடியும் உங்களோட அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.